நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏழரை சனி, சனி திசை, பொங்கு சனி, இந்த மாதிரி பாத சனி, இப்படி எல்லாரும் வந்து நிறைய பேர் சனியை பற்றி போய் யூடியூப்ல போய் பார்த்துட்டு அது என்னென்னா பாதிப்பு கொடுக்குங்கிறத எல்லா விஷயத்தையும் உள்வாங்கிக்கிட்டு அதையே யோசிச்சுக்கிட்டு அந்த சனி அமைதியாக இருக்கிற சனியும் கூப்பிட்டு வேலை கொடுத்துட்றீங்க. இதெல்லாம் பண்ணாதீங்க, விட்டுருங்க, அமைதியாக இருங்க. முன்னோர்கள்லாம் இப்படிலாம் நம்ம கிரகங்களை தேடி அலையில நடக்கிறது நடக்குது, அதுக்கு சின்ன சின்ன விஷயங்களை சொல்லி பண்ணி நம்ம வந்து மாத்திக்கலாம் அப்படிங்கிற தெளிவான மனசோட இருங்க. சனி ஏழரை சனி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தாவே இப்படித்தான் யோசிப்பீங்க. அப்ப ஏதோ ஒரு விஷயம் நம்மளை இந்த மாதிரி தவறுதலா யோசிக்க வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்கு வந்துருங்க. இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்கு வர்றதுக்கும் ஏழரை சனியோட பாதிப்பு நீங்கிறதுக்கும் யூக்கலிப்டஸ் இலை, தைல மரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த இலைய வேப்பலை கட்டுற மாதிரி உங்க வீட்டுல கட்டிருங்க. வாசலுக்கு உள்ள வாசலுக்கு வெளியில வேப்பலை கட்டுற மாதிரி யூக்கலிப்டஸ் இலையை கட்டி விட்டுட்டு நீங்க குளிக்கிற தண்ணியில யூக்கலிப்டஸ் இலையை கொஞ்சம் போட்டு கொஞ்ச நேரம் வச்சிருங்க. சுடுதண்ணி கொஞ்சம் பிடிச்சா இல்லை சுடுதண்ணியில கொதிக்க வச்சு கூட அந்த தண்ணியில நம்ம குளிக்கிற தண்ணியில ஊற்றி குளிச்சுக்குங்க. ஏழரை சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது அப்படி ஒரு தள்ளி நிற்கும், கிரகம் நம்மளுக்கு வழிவிடும். அதை பண்ணிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் எள்ளு சாதம் நீங்களே வீட்டில் செய்யணும். சாப்பாடு வடித்து எள்ளு இது பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணி ஒரு 8 பேருக்கு எள்ளு சாதமும் தண்ணி பாட்டிலும் கொடுத்துட்டு ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணிட்டு வந்துருங்க. வீட்டில் இந்த யூக்கலிப்டஸ் இலையை கட்டிடுங்க. யூக்கலிப்டஸ் இலையில தண்ணியை குளிச்சுக்குங்க. சூப்பராக ஏழரை சனியில கூட சனி பகவானோட ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். நம்பிக்கையோட பண்ணுங்க. எல்லாம் புதுசு புதுசாக இருக்கு நம்ம சேனல்ல இப்போ சொல்றது. யூக்கலிப்டஸ் இலை, பொக்லின்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் புதுசாக சின்னதாக நீங்கள் ஈஸியாக செயல்படுத்தணும்னு சொல்கிறோம். நல்லா இது எல்லாத்தையும் பயன்படுத்தி நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். நற்பவி, நன்றி.